வேண்டாம். அடுத்தபடியாக நமது நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற முஸ்லிம் மக்கள் உதவும் சங்கம் கள்ளக்குறிச்சி அந்த இயக்கத்தினுடைய செயலாளர் திருமதி சாகிரா பேகம் மேடம் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேசும்போது உங்கள் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன்.
இங்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து மக்கள் வழிகாட்டி இயக்கம் சார்ந்த அனைத்து தலைவர்களுக்கும் உறுப்பினர்களுக்கும் பேச தெரியல, அனைவருக்கும் உங்களை வருக வருக வரவேற்கிறேன். நான் கள்ளக்குறிச்சி மாவட்ட முஸ்லீம் மகளிர் உதவும் சங்கத்தில் செயலாளராக இருக்கேன். இதற்கு முன்ன முன்ன ரெண்டு வருஷம் நம்ம மக்கள் வழிகாட்டி இயக்கத்தில் இங்கே கள்ளக்குறிச்சியில் மாநில இது மாவட்ட நிர்வாகியாக இருந்தேன், மகளிர் அணி நிர்வாகியாக. சிறந்த முறையில் இந்த இயக்கம் நாங்கள் பதினஞ்சு வருஷமாக ட்ரஸ்ட் வச்சு நடத்துகிறோம். நிறைய எவ்வளோ நாங்கள் நிறைய செஞ்சுருக்கேன், இருந்தாலும் அதெல்லாம் இப்போ வெளிப்படுத்தலை, வெளிப்படலை. ஆனால் ஐயாவுடைய இயக்கத்துக்கு என்னுடைய சகோதரர் அல்லா பக்ஷா பாய் அவர்கள் மூலமாக நான் இந்த இயக்கத்துக்கு வந்ததுக்கு பிறகு நிறைய ஏழை எளியோருக்கு என்னால் இயன்றதை ஐயாவுடைய ஆலோசனைப்படி நிறைய செய்தோம். ஓஏபி வாங்கி கொடுத்தோம், ஆதார் அட்டை, என்ன அவங்களுக்கு என்ன குறையோ, பட்டா சீட்டா என்ன வேணும்னாலும் என்கிட்ட வருவாங்க. அதன் பிறகு ஒரு பெரிய விளம்பரமே எங்கள் கள்ளக்குறிச்சியில் எனக்கு இது ஆர்ஐ விஓ தாசில்தார் வரைக்கும் எனக்கு தெரியாதவங்களே இருக்க மாட்டாங்க இந்த இயக்கத்துக்கு வந்ததுக்கு பிறகு. அந்த மாதிரி சிறப்பாக செயல்படுறோம். அது மாதிரி இப்போவும் அந்த இயக்கத்தில் அந்த என்னுடைய வேலை பளு அதிகமாக இருக்கிறதுனால என்னால் செயல்படுத்த முடியல. இருந்தாலும் எந்த நேரம் எந்த ஒரு உதவின்னு நான் கேட்டாலும் ஐயா எனக்கு சொல்லுவார், அது மாதிரி நான் செயல்படுத்துவேன் சிறப்பாக. அதை வந்து நான் இயக்கத்தில் இல்லைனாலும் செய்துட்டு இருக்கேன். உங்கள் எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
மேடம் சாகிரா பேகம் அவர்களுக்கு நன்றி. நம்ம நல்வினை அண்ணா அவர்களுக்கு ஒரு தகவல் மீண்டும் நினைவுபடுத்துகின்றேன். முதல் முதல்ல நாங்கள் அங்கே தகவல் பெற உரிமை சட்டம் கள்ளக்குறிச்சியில் தான் மொட்டை மாடியில் போட்டோம். அப்போ போடுறப்போ ஆமாம் அப்போ போடுறப்போ எல்லாம் பத்து ரூபா பத்து ரூபான்னு பேசுறீங்களே, ஒரு பத்து ரூபாய் ஏக்க பேர்லேயே அதில் ஒரு ஏக்க ஆரம்பிச்சிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு கே பேசுகிறப்போ ஏதோ விளையாட்டாக பேசுகிற ஒரு நிகழ்வு இன்று பத்து ரூபாய் இயக்கம் என்பது ஆலம்புறம் போல் தழைத்து ஓங்கி வளர்ந்து கொண்டிருக்கிறது, பல வீரர்களை உருவாக்கி இருக்கிறது. அதுக்கு வந்து சாக்கிரா மேடத்துக்கு உண்மையில உள்ளார்ந்தபடி அவர்களுக்கும் நமது அல்லா பாட்ஷா நமது மாநில இணைத் தலைவர் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை உங்கள் சார்பில் தெரிவித்துக் கொள்கின்றேன். பிரியாணி போட்டுட்டு மறக்க முடியாதான். சூப்பர்.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.